வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னப்பன் மாயாண்டி அருளோட நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா பள்ளிவிளை அதில் உள்ள தசரா செட்டில் தாங்க இருக்கிறோம். ஸோ நமக்கு இன்றைக்கி கால்த்த முத்தாரம்மன், முத்தீஸ்வர் மற்றும் இசக்கியம்மன் உருவம் கேட்டிருந்தாங்க. மதியம் பூஜைக்கு நம்ம சிறப்பாக பண்ணி கொடுத்தாச்சு. மதியம் அன்னப்படப்பு போட்டு மாபெரும் அன்னதானம் போட்டு எண்ணெய் குளியல் நடந்து இப்போ நம்ம டேரெக்டாக நைட் அலங்காரத்துக்கு வந்தாச்சு. நைட் அலங்காரம் அவங்க எப்படி கேட்டாங்கன்னா பச்சை கலரில் கேட்டிருக்காங்க. நம்ம காளியம்மா வந்து பச்சை கலரில் ஒரு அரக்கனுக்கு மேலே காலை போட்டு அந்த அரக்கனுக்கு தலையை வெட்டி அம்மைக்கு தலைக்கு மேலே வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க ஆசைக்கு இணங்க நாங்கள் அந்த மாதிரியே அந்த அலங்காரத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அவங்க ஆசைக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நம்ம அம்மா தயாராகிட்டாங்க. எப்படி இருக்காங்க அம்மா? பச்சை கலரில் அப்படி அரக்கன் தலையை வெட்டி தலைக்கு மேலே வச்சு ஒரு ருத்ர தாண்டவம் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப அழகாக இருந்துன்னு சொன்னாங்க. முக்கியமாக நமக்கு ஆர்டர் தந்த அந்த அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, அந்த காளிப்பறையில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குன்னு சொன்னாங்க. நம்மளோட ஒர்க் எப்படி இருக்குது பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அம்மாள் வந்திருக்காங்க. இந்த தசரா நாளில் ஒவ்வொரு நாளும் குலசைக்கு அம்மாவுக்கு வேஷம் போட்டு வரக்கூடிய பக்தர்கள்லாம் அவ்வளோ பக்தியாக இருப்பாங்க. முக்கியமாக ஒன்று சொல்லணும், தசரா பறநாளே பாதுகாப்புக்கு யார் இருப்பா? நம்ம அப்பா மாயாண்டி இருப்பார். நம்ம மாயாண்டி எங்கே போனாலும் நம்ம கூட வராமல் இருக்க மாட்டார். அதே போல் தசரா பிறைக்க ஃப்ரெண்டில் நம்ம மாயாண்டிக்கு அழகு தரிசனம் கொடுத்தாச்சு. ஐயா ஸ்டோன் ஒர்க்கு தான் கேட்டாங்க. வீச்சர்வா கையில் கொடுத்தாச்சு. ஐயா தயார் நிலைமையில் இருக்காங்க. இன்னும் நைட்டு நடுஜாமம் 12 மணிக்கு பூப்படப்பு பூக்குழி ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம லைட்டிங் கலர் லைட்டிங்கில் அம்மா தரிசனம் பாருங்கள் பக்தர்களே. எல்லாருக்கும் நம்ம அம்மா கூடயே இருப்பாங்க. தசரா நன்னாளில் அம்மாவை நம்பி வாங்க. எல்லா அருளும் நம்ம முத்தாரம்மா தருவாங்க. எல்லாருக்கும் நம்ம முத்தாரம்மன் அருள் கிடைக்கணும். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம முத்தாரம்மன் அருளோடு எல்லாரும் நீடோடி வாழணும். நன்றி, வணக்கம்.